பள்ளிக்கொண்டா டோல்கேட்லேருந்து மூணே கிலோமீட்டருங்க. நவசாய்பாபா கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கிலோமீட்டர். வெள்ளூர் ஏர்போர்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர். சென்னை டு பெங்களூர் ஹைவேலேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைச்சிருக்கிறதா நம்மளுடைய அழகான வீட்டு மனையான வெற்றி நகர். இந்த வெற்றி நகர் டிடிசிபி ரேரா அப்ரூவோட கொடுத்துருக்குறாங்க. இந்த வெற்றி நகர் இயற்கை சூழலுடன் கூடிய நம்மளுடைய வீட்டு மனையில் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப அவைலபிளாக இருக்குது. சுவையான வாட்டர் கிடைக்கும். குறைஞ்ச விலையில் நம்மளுடைய வெற்றி நகரில் வீட்டு மனைகள் அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டு மனைக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா government higher secondary school, Spring Day C B S E school, Vellore விமான நிலையம், கோல்டன் டெம்பிள்ஸ், இப்படி கமர்ஷியலான பிளேசஸ் அதிகமாக நம்ம வீட்டு மனைக்கு அருகிலே காணப்படுகிறது. குறைந்த விலையில் வீட்டு மனையில் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இது ஒரு ஏற்ற இடமா இந்த நம்மளுடைய வெற்றி நகர் காணப்படுது. உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணி இதோடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கங்க. முதலீடு செய்ய தாமதிக்காதீங்க, உடனே முதலீடு செய்யுங்க நம்மளுடைய வெற்றி நகரில். நன்றி.